Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரோஸ்ட் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது நம்ம 2 பேர்த்துக்கான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தான் நம்ம 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் 5 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்தீங்க அப்படின்னா மசாலா செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து லீவில் குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருக்காங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து கழுவிட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நம்ம இன்றைக்கி குக்கரில் வேக வைக்கல, இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு பெருசாக இருந்ததுனால இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டேங்க. இது வேகட்டுங்க, வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஆனியன் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். கிழங்கு எல்லாமே நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது தோல் உரிச்சுக்கலாங்க. தோல் உரிச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு கடுகு சோம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பத அளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சுங்க. ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த மசாலா பவுடரெல்லாம் சேர்த்தும் போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மசாலா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக பொடிச்சு வச்சுருக்கோம். இப்போ இது வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. அதாவது உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு நல்லா ரொம்ப மாவு மாதிரி நீங்கள் பொடிக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருந்ததுனா தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கூடவே வந்துட்டு கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் விட்டீங்க அப்படின்னாலே போதும், நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சிக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துற டயத்தில் நீங்கள் வந்து காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உருளைக்கிழங்கு வந்து ஒரு நிமிஷம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வந்து ரோஸ்ட் ஊற்றுறதுக்கு தவா எடுத்து வச்சுட்டோங்க. சூடாயிட்டிருக்கு. இந்த தோசைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோசை ஊற்றுறதுக்கு வந்து ரொம்ப காஞ்சிடுச்சு அப்படின்னா மாவு அப்படியே ஒட்டிகிட்டே வந்துடுங்க. காயாமல் இருந்ததுனாலும் மாவு வந்து தோசைக்கல்லில் பிடிக்காது, அப்படியே கரண்டியோடவே வரும். அதனால் நம்ம வந்து நல்லா மீடியமாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் இந்த தோசை ஊற்றணுங்க. நல்லா சூடாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு சூடு இருந்ததுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு எடுத்து சேர்த்திக்கலாம். ஏன்னா இதை கொஞ்சம் லேசாக ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும் நம்ம ரோஸ்ட்டுக்கெல்லாம். அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் நெய் சேர்த்திடுவோங்க. ஏன்னா ரோஸ்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு ரோஸ்ட் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மசாலா எடுத்து வச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, நம்ம அந்த கல்லுலேருந்து எப்படி வந்துடுச்சுன்னு பாருங்க. இப்போ அப்படியே நம்ம மடிச்சுக்கலாங்க. நம்மளுக்கு வீட்டிலையே நல்லா கம கமன நெய் மணத்தோடு நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா, சுவையான ரோஸ்ட் வந்து நம்மளுக்கு ரெடி. அடுத்து இனி ரோஸ்ட் ஊற்றிக்கலாங்க. நம்ம ஒரு தோசை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா தோசை வந்து நல்லா வருங்க.
பாருங்க, நம்மளுக்கு அந்த ரோஸ்ட் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம ரெடி பண்ண மசாலா வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படியே வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு ரோஸ்ட் வந்து நல்லா மணக்க மணக்க ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்க்கலாங்க. அப்படியே நம்ம மசாலாவை எடுத்து பார்த்தீங்களா, சாப்பிட்டு பார்ப்போம். வாவ், செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்கும்போது நம்ம அழகாக செலவே இல்லாமல் வீட்டிலையே இந்த மாதிரி நம்ம மசாலா ரோஸ்ட்டு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.